செய்கின்ற அந்த பாலகனுடைய அங்கங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லாத சதிகள், அந்த சதிகளின் பிரகாரம் இப்பொழுது விளையாடி கொண்டு வருகிறார்கள். போராட்ட நிபந்தனை காட்சிகளினுடைய அங்கீகாரம் பெற்ற அந்த இடத்திலே சந்தோஷம் இல்லாத கதிகள் என்னுடைய பாலகனுடைய அங்கங்கள். என்னுடைய ஸ்தானத்தை கேட்டு மாங்கலியத்தை மனமடித்திருந்தால், என்னோட சக்தி பெண் சொல்லும் அளவிற்கு நடந்து கொண்டிருந்தால் இந்த போராட்டங்கள் வெடிக்காதடா. இந்த சக்தியுடைய அருள்வாக்கு சந்தோஷம் இல்லாத கதிகள் அந்த பாலகனுடைய அங்கங்கள், நிம்மதி இல்லாத சதிகள் சதி திட்டம் தீட்டி மகனே என்னோட சக்தி பெண்ணுடைய மாங்கலிக்காரனையும் மயக்கி சந்தோஷம் இல்லாத கதிகளாக மாலை வைத்து விட்டார்கள் அந்த இடத்திலே. அந்த பாலகனுடைய அங்கங்களின் பிரகாரம் நிம்மதி இல்லாத சதிகள் என்னடா அந்த சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் போராட்டங்கள், அந்த போராட்டத்தினுடைய நிபந்தனை காட்சிகள் அந்த காக்கி சட்டை போட்ட அதிகாரத்திலே அந்த கருப்பு அங்காடி போட்ட அந்த இடத்திலே சந்தோஷங்கள் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் என்னோட சக்தி பெண் சொல்லும் அளவிற்கு நடந்து கொள். அதிக எண்ணங்களை வைத்து திட்டம் தீட்டினார்கள் அந்த இடத்திலே. மருந்து மாயங்கள் செய்து உன்னோட அங்கத்தை கெடுத்தார்கள் அந்த இடத்திலே. அந்த அங்கத்தின் பிரகாரம் கூட நிம்மதி இல்லாத சதிகள் என்னோட சக்தி பெண்ணுடைய அழுகைகள், அந்த கண்ணீர் துளிகள், போராட்டங்கள், அந்த மாய மந்திரத்தினுடைய தாந்திரிக அங்கங்கள் இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் வருகிறது. இந்த தாந்திரிக அங்கங்கள் அஜாகிரதையாக நடந்து கொள்ளடா இந்த சக்தியினுடைய அருள்வாக்கில். என்னோட சக்தி பெண்ணை இழிவாக பேசுகிறாய் இந்த சக்தியினுடைய அருள்வாக்கில். அந்த தாந்திரிக விசுவாசங்கள் உன்னை வெறுக்க வேண்டும் என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கங்கள் திசை மாறி இது நிம்மதி இல்லாத கதைகளாக கெடுக்க வேண்டும் எண்ணத்தில் தாந்திரிகம் செய்கிறார்கள் அந்த இடத்திலே. அந்த நீலையின் பிரகாரம் கை வந்த கலைகள் அந்த ஆடவனின் பிரகாரம் இருக்கின்ற அந்த அபூர்வ அந்த தீய சக்திகளுடைய அங்கங்கள் உன்னை வெறுக்கிறதடா என்னோட சக்தி பெண்ணோட உடல் அங்கத்தினே. தாய் என்று சொன்னவள் இதை இப்பொழுது பேயாக தெரிகிறாள் உன்னோட கண்ணினுடைய அங்கத்திலே. போராட்டங்கள் தூண்டுகிறதுடா உன்னுக்கும் என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கத்திலும். அந்த தாந்திரிக வித்தைகளின் பிரகாரம் நிம்மதி இல்லாத சதிகள் சென்றார்கள். ஒரு காது குத்தாத இடத்திலே நிம்மதி இல்லாத சதிகளாக மாள வைக்கிறார்கள் அந்த இடத்திலே. அஜாகத்தை நடந்து கொள்ள இந்த சக்தியினோட அருள்வாக்கு. என்னோட சக்தி பெண் சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்ளடா. என்னோட சக்தி பெண்ணை வெறுத்தால் இந்த மனம் கலங்கினால் என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கங்கள் நிம்மதி இல்லாமல் சென்றுவிடும். அந்த திசையிலும் அந்த மக்கள் இடத்திலும் சந்தோஷமாக வழி அனுப்பித்தால் நிம்மதி பிறக்கும் என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கத்திலும். ஆனால் உன்னுடைய மாங்கல்யங்கள் என்னோட சக்தி பெண்ணுக்கு சற்றும் பிடிக்கவில்லை அந்த இடத்தில்.
ஏதோ நடக்கிறது நடக்கிறது என்று நிதிரை இல்லாமல், சந்தோஷம் இல்லாத, உண்ணும் உணவுகள் இல்லாமல் இதை இருந்து விட்டால் என்னோட சக்தி பெண்ணோட உடல் அங்கத்தினே உண்ணும் உணவின் பிரகாரம் கூட நிம்மதி இல்லாத சதிகளாக மாலை வைத்து விட்டான். இதை உன்னிடத்தில் வர அடி உன்னையே கெடுக்கும் அந்த பாமர மக்களுடைய அங்கத்திலே சந்தோஷம் இல்லாத சதிகளாக மாலை வைத்து விட்ட அந்த இடத்திலே என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கத்திலே கண்ணெதிரில் காட்டிவிட்டது. ஏதோ அந்த தாந்திரிக வித்தைகள், சந்தோஷம் இல்லாத சதிகள் என்னுடைய ஏதோ என்னோட பிரசாதங்களை அவனுடைய அங்கத்திலே கொண்டு சென்று வெளியே நிறுத்தி விட்டான். அந்த இடத்திலே சந்தோஷம் இல்லாத கதிகளாக மாலை வைத்த அவனுடைய அங்கத்திலே அவனுடைய உயிர்களை எடுப்பவள் இந்த சக்தியோட அல்வாக்கில். எடுக்கவில்லையே என்று மனம் கலங்காதடா இந்த சக்தியோட அல்வாக்கில். எடுப்பேன் அவனோட உயிர்கள். உன்னோட உயிர்கள் எப்படி துடிக்கிறதோ, என்னோட சக்தி பெண்ணுடைய உள்ளங்கள் எப்படி துடிக்கிறதோ அதே போன்று அவர்களை துடிக்க வைப்பவள் இந்த சக்தியோட அல்வாக்கில். ஏற்கனவே என்னோட சக்தி பெண் இந்த நீலியின் பிரகாரம் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னவள் இதை நிறுத்திவிட்டால் பார். என்னுடைய வார்த்தை கேட்டு இதை நடந்து கொண்டாய் இந்த சக்தியோட அல்வாக்கில். அந்த தாந்திரிக வித்தைகள் உன்னையும் உன்னுடைய ஏதோ அங்கத்தையும் ஏதோ தடையாக்கி விட்டேன் அந்த இடத்திலே. என்னோட ஜலத்தில் கூட பார்க்காமல் இது தடை செய்து விட்டது. அந்த பாமர மக்களுடைய அங்கத்திலே தடை செய்து விட்டது அந்த இடத்தில். இப்பொழுதும் பழகி கொண்டுதான் வருகிறான் அந்த இடத்திலே. பாமர மக்களிடத்தில் அஜாகத்தை நடந்து கொள்ளடா என்னோட சக்தி பெண் சொல்லும் அளவிற்கு. இதே என்னோட தளத்திலே தேடி வந்தாலே அந்த நீலையினுடைய அங்கங்கள் அந்த ஆடவனின் பிரகாரம் அவனுடைய அங்கங்களாக இருக்கின்றாலே அந்த நீலையினுடைய அங்கத்திலே பிறந்த மகனினுடைய அங்கங்கள் வருவானடி. எது ஏழு கண்ணியமாக இருக்கும் நான் இது என்னோட ஏதோ ஸ்தானங்கள் நிம்மதி இல்லாத கதிகள், அந்த ஸ்தானங்கள் உருவில்லாத சதிகள். அந்த உருவின் பிரகாரம் அழகாக இதை இருந்தால் உன்னோட மகனை எப்பொழுது கொண்டு வந்திருப்பேன் இந்த சக்தியினுடைய சன்னிதானத்தில். ஆனால் அந்த உருவங்கள் ஏதோ செழிப்பாக கிடையாது. அந்த இடத்தில் மண்ணினுடைய தோள்கள் செழிப்பாக கிடையாது. அதனால் தான் உனக்கு நிம்மதி இல்லாத உன்னோட மகனுடைய அங்கங்கள் உன்னிடத்தில் திசை மாறிவிட்டான். சரி, சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவு கப்பல்.
இதை என்னோட தளத்திலே தேடி வந்த இந்த நீலியினுடைய அங்கங்கள், அந்த பாலகனுடைய அங்கங்கள் எப்படி சிதறியதோ அதே போன்று அந்த குடும்ப நலன்களை சிதற வைப்பவள் இந்த சக்தியோட அருள்வாக்கியம். அவர்களை காட்டி தருபவளடா 4 நபர்கள் இது ஒன்றாக சேர்ந்து உன்னோட பாலகனோட அங்கத்திலே நிம்மதி இல்லாத கதிகளாக பொழுதுபோக்கி சந்தோஷம் இல்லாத கதிகளாக மாள வைத்து விட்டார்கள் அந்த இடத்திலே. சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவு காப்பாள் என்னோட சன்னிதானத்திலே என்னுடைய ஆவியினுடைய விசுவாசத்தை தூண்டி சந்தோஷம் இல்லாத கதிகளாக மாள வைத்து விட்டார்கள் அந்த இடத்திலே. முடியுமானால் உன்னுடைய இயந்திரங்கள் ஏதோ செல்கிறது பாரு, அந்த செல்கின்ற பாதையிலே மீண்டும் ஆபத்தடா அந்த இடத்திலே. அந்த அதிகாரம் இருக்கிறது என்று ஏதோ எண்ணங்கள் வைத்துக் கொள்ளாதடா மகனே, உன்னையும் சாக்க நினைக்கிறார்கள் அந்த இடத்திலே. சந்தோஷம் இல்லாத உன்னோட பாலகனுடைய அங்கத்தை எப்படி கொன்றார்களோ அதே போன்று ஒன்றையும் கொன்று விடுவேன் என்ற எண்ணத்தில் இது இருக்கிறார்கள் அந்த இடத்தில். அத்தியாகத்தை நடந்து கொள்ளும் இந்த சக்தியினுடைய சன்னிதானத்தில். இதை என்னோட தளத்திலே என்னோட காணிக்கை நிறைவேற்றி சந்தோஷம் இல்லாத கதிகளாக மாங்கல்ய ஸ்தானங்கள் தடையாகிவிட்டு சந்தோஷம் இல்லாத கதிகளாக துடிக்கிறார்களே அந்த நீலையினுடைய அங்கங்கள் மாங்கல்ய முடியாத அந்த அங்கங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தை கொண்டு வருபவர்கள் இந்த சக்தியினுடைய சன்னிதானத்தில். போராட்டங்கள் பொறாமையினுடைய எண்ணங்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவு கப்பல் சந்தோஷம் இல்லாத கதிகள், அந்த மாங்கல்யம் இல்லாத அந்த ஸ்தானங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருபவள் இந்த சக்தியினோட சன்னிதானத்தில். என்னோட பூஜையில் கலந்து கொள், நிம்மதி பெறுவாயாக, பலன் பெறுவாயாக, பயனடைவாயாக இந்த சக்தி அங்கத்திலே. என்னோட அடிதண்டங்களை இதை எடுத்துக்கொள், இதன் பிரகாரம் நிம்மதி கிடைக்கும் இந்த சன்னிதானத்தில். என்னோட அங்க பிரார்த்தனைகள் செய்து கொள், ஏதோ சந்தோஷமாக உன்னோட மகனுடைய மாங்கல்ய ஸ்தானங்கள் இதை முடித்து தருபவள் இந்த சக்தியினோட சன்னிதானத்தில். ஆனால் என்னை கொன்றீர்களே, ஆனால் அந்த பாமர மக்களுடைய உள்ளத்திலே பில்லி சூனியங்களை விட அதிகமாக பாதிப்பவள் இந்த சக்தியினோட சன்னிதானங்கள். இதை என்னோட சக்தி பெண்ணோட முகத்தை கெடுத்து அவளோட உருவத்தை கெடுத்து அவளுடைய அங்கங்களின் பிரகாரம் ஏதோ பலிபீடமாக காட்சி தந்து அவளுடைய உடல் அங்கங்கள் நிம்மதி இல்லாத சதிகளாக உண்ண உணவுகள் சந்தோஷம் இல்லாத கதிகள் அவளோட உடல் தகனங்கள் அந்த நிலைமைக்கு மாற்றி இதுவும் நிம்மதியோடு இது என்னோட அருள்வாக்கை தொடங்குகளோட இந்த சக்தியோட சன்னிதானத்தினே என்னோட அருள்வாக்குகள் இது ஓம் சக்தி மாரியம்மனோட அருள்வாக்குகள் தொடரும் என்னுடைய நாள் அன்று.
அருள்வாக்குகளை வெளியிடா மகனே. என்னோட அருள்வாக்குகள் முக்கணிகள், என்னோட செங்கனிகள், என்னுடைய சுடலை வேகங்கள் அத்தனை கொண்டு வந்து நிறுத்தி என்னோட பாடல் பதிவேட்டின் பிரகாரம் என்னோட அருள்வாக்குகள் தொடரும் என் நாளிலே. அந்த பில்லி சூனியங்களை அகற்றி தருபவள், அந்த பேய் பிசாசனோட சோகத்தை அகற்றி தருபவள். இதன் பிரகாரம் இது யாவல் விசுவாசங்கள், அந்த தாந்திரிக வித்தைகள் அத்தனை நீக்கி தருபவள் என்னோட சன்னிதானத்திலே. என்னோட அக்னி சட்டியை கையேந்தும் பாமர மக்கள்கள்.